அமைச்சர் udhayanidhi க்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் எதிர்பார்க்கறாங்க. செய்தி வருது, நீங்க எப்படி பாக்குறீங்க? வழங்க நினைக்கிறீங்களா? IAS
தலைவர் வலதாக செல்லென்றால் வலதாக செல்வோம், தலைவர் இடதாக செல்லென்றால் இடதாக செல்வோம்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
முன்னோக்கி செல்லென்றால் முன்னோக்கி செல்வோம், பின்னோக்கி செல்லென்றால் பின்னோக்கி செல்வோம்.
அவசரப்பட்டு விட்டானே, யாரிடம் போய் யார் மோதுவது? சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்திக் கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா?
தலைவர் வலதாக செல்லென்றால் வலதாக செல்வோம், தலைவர் இடதாக செல்லென்றால் இடதாக செல்வோம்.
முடியல முடியல.
முன்னோக்கி செல்லென்றால் முன்னோக்கி செல்வோம், பின்னோக்கி செல்லென்றால் பின்னோக்கி செல்வோம்.
ஐயோ ஐயோ, ஒரு புறாவை தின்றுவிட்டு நான் படும் பாடு.
நான் கீழ் அடிப்படை தொண்டர்களில் தொண்டர் நான்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இந்த பெரிய விஷயங்கள் எல்லாம் மாண்புமிகு தமிழக முதல்வர் எடுக்கின்ற முடிவை பொறுத்தது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
உன்னை அப்படியே பாரு.
இந்த ஏரியாவுல நான் தான்டா. யாரா சொன்னது?
கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி அருகே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளைஞர் ஒருவர் தனது பெண் தோழியுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது பள்ளப்பட்டி அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த அன்வர் என்பவர் நிறுத்தியுள்ளார். அந்த இளைஞரை சாதி பெயரை சொல்லி திட்டி அவரை கடுமையாக தாக்கியுள்ளார்.
உனக்கு இதான் ஃபர்ஸ்ட் லாஸ்ட். நீ வந்து உன்னை அப்படியே பாரு.
யாரா இங்க முன்னாடி மதையானையோட மோசம்.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்
எட்ரா வண்டிய போடா போடா. ஓடி. நீ வந்து ஒன்னு பார்த்தேன் வழியில காதை அறுத்து ஊறுகாய் போட்டுருவேன். என்ன செய்வேன்?
டேய் கோபால், எப்படியா பையா சைலண்டா இருடா.
இந்த பிள்ளை பாரு, இந்த பிள்ளை நீ மறந்துடணும். நீ என்ன செய்வ?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
ஓடுறா ஓடுறா வண்டி
போடா. எர்ரா வண்டிய லாண்டரிக்கு போ.
இந்த வீடியோ இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து இதனை அடுத்து அன்வரை கைது செய்த போலீசார்
வந்து பாருங்க. அம்மா.
போலீஸ்காரன் எவன்டான்னு கேக்குறீங்க?
கொலை மிரட்டல் விடுத்தல், தகாத வார்த்தையில் பேசுதல், வாகனத்தை தடுத்து நிறுத்தல், சாதி பெயரை சொல்லி திட்டுதல் உள்ளிட்ட 5 பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.
Sir, police sir, police.
நான் போலீஸ் தான்.
Sir, PC sir, PC.
அவன் ஜாதி பேர் சொல்லி தப்பிச்சுக்க பாக்குறான்டா.
அப்படியா? சாதாரண போலீஸ் ஜாதி
இன்றோடு நம்முடைய இளைஞரணி 44 ஆண்டுகள் முடித்து 45வது ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கின்றோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
எந்த பயனும் இல்லை.
இந்த நேரத்தில் 45வது வருஷத்தில் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம்னா, இந்த நேரத்தில் இந்த பொறுப்பில் நம்ம இருக்கிறோம்னா அதுக்கு மிகப்பெரிய பெருமை. அந்த வாய்ப்பை அளித்த எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் சேர்த்து அந்த வாய்ப்பை அளித்த கழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பேசும்போது சொன்னாங்க, நான் இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அனைத்து தேர்தலையும் நம்முடைய கழகம் வெற்றி பெற்றிருக்குன்னு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சேலத்தில் நம்முடைய இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டை சென்ற டிசம்பர் மாதம் நடத்தி அதையும் ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நடத்தி காட்டிய உங்கள் அனைவருக்கும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நாயகர் தளபதி, திராவிட நாயகர் தளபதி.
ஜல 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 ஜல.
அங்க பார், நம்ம பசங்கெல்லாம் எப்படி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கானுங்க.
udhayanidhi stalin பேசிட்டு இருக்கும்போது சீட்டுல வந்துட்டு இருக்காங்க. அவன் கிடக்கான், அவன் ஒரு ஆளுட்டு அவன் பேசிக்கிட்டு இருப்பான். அவன் தாத்தன் வருவான், அப்புறம் அவன் அப்பன் வருவான், அவன் மகன் வருவான். இவங்களையே ஓட்டு போட்டு நாசமா போனோம். குவார்டர் கொடுத்தானுங்க, காசு கொடுத்தானுங்க, மட்டன் பிரியாணி போடுறேன்னு சொன்னானுங்க, அதனால வந்தோம். இல்லைன்னா இவனுக்கு பேச்சு கேட்கறதுக்கு எவன் வருவான்? யூடியூப்ல பேச்சு அவனுக்கு கேட்க முடியாது, நேரில் வேற கேட்கறமாக்கும். அப்படின்னு 3 சீட்டை போடு மாப்பிள, மாப்பிள போடு, ஏய் நீ போடு பங்காளி, விடுறாத அப்படின்னு சீட்டுல அனுப்பிருக்காங்க. udhayanidhi stalin பேசும்போது சீட்டுல அனுப்பிருக்கான். இதுதான் மாநாட்டுடைய மிகப்பெரிய வெற்றியா.
டேய் மாப்ள, இந்த ஆள் பாயிண்ட் என்னடா மாப்ள?
மாமே, 239 ஆடியே தீரணும். 161 புல்லுக்கு தாங்காது.
ஏயா, அப்புறம் என்ன மசு தானையா? ஏன் கை காசை கொடுக்குற? களைச்சு போடியா சீட்டை.
அங்கே செலவுக்காவது ஏதாவது கொடுக்க விட.
இரு சித்தப்பு, களைச்சு போடியா.
இல்ல மாப்ள,
களைச்சு போடு, நான் சொல்றேன் களைச்சு போடு.
இதை கேட்டதும் பல மாவட்டங்கள்ல இருந்து பசியோட வந்தவங்க உணவு கூடத்துல இடம் பிடிக்கிறதுக்கு கும்பலா கிளம்பிட்டாங்க. பிரியாணி செய்யற இடத்துல தடுப்புகளை தாண்டி குதிச்சு அண்டாவோட பிரியாணியை சூறையாடிட்டாங்க. நெய், சமைக்காத கறி, இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த ட்ரிப் எப்படியாச்சும் சக்சஸ் பண்ணிட வேண்டியதான்.
Magenta color, oh my god, wow. And my beautiful color, purple, purple,
என்ன அழகு.
So beautiful, so elegant, just looking like a wow. So beautiful, so elegant, just looking like a wow. Black color, wow. Orange, wow, wow, wow.
தூக்குதா?
Magenta color, oh my god, wow.
போலாம்.
And my beautiful color, purple, purple. So beautiful, so elegant, just looking like a wow.
ஐயோ, கிளம்பிருச்சே.
எங்கள் தலைவரையும் சமூக நீதியும் தான் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதை நிரூபித்து காட்டிய தமிழ்நாட்டு மக்களுக்கு 40க்கு 40 தொகுதி வெற்றியை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 50ஐ தொட்டிருக்கிறது. நேற்று இரவு வரை 43ஆக இருந்த இந்த பலி எண்ணிக்கை தற்பொழுது 50ஆக இருக்கிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் குருவிமலையில் 62 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டி 3 மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் வகுப்பறை கட்டடத்தின் மேற்கூரை காரைப்பூச்சு பெயர்ந்து விழுந்ததாக பெற்றோர் கூறினர்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பேருந்து நிறுத்தத்தில் தங்கி துடைப்பம் விற்று வியாபாரம் செய்து வந்த மூதாட்டி அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
40 தொகுதிகள் மக்கள் திமுக அமோகமாக வெற்றியை வாரி கொடுத்தார்கள். 40 சீட்டுகளை அள்ளி கொடுத்த தமிழக மக்களுக்கு திமுக அரசு கொடுக்கக்கூடிய பரிசு வெகுமதி என்று கூட நாம் இதை ஒரு விதத்தில் எடுத்துக்கொள்ளலாம்.
குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி வெறும் பொய்களையே பரப்பி பொய்யையே பேசி மட்டுமே அரசியல் பண்ணிக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய இயக்கத்திற்கு தான் இந்த வரலாறு இருக்கின்றது, திராவிட இயக்க வரலாறு.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட வரலாறு புரட்டி பாருங்க.
என்ன பெரிய பூர்வீகம் சொல்லுவோம் வீகத்தை.
பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார்.
என்ன என்ன எழவி அது?
அவரை திருமணம் செய்து கொண்டார் அண்ணா அவர்கள். இது பொருந்தா திருமணம். கழகத்திலிருந்து வெளியேறினார். திமுக உருவானது.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
ஆமாண்டா குண்டா, இவன் ஒரு கேவலமான குடும்பம்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.